ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான கிர்ணி பழம் வச்சு ஒரு மஸ்கோத் அல்வா தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு பாருங்கள். நம்ம வந்து சாதாரண மஸ்கோத் அல்வாவோட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே சொல்வீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அல்வாவை பார்க்கும் பொழுதே தெரியும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஒன்று நம்ம நினைக்கிறது ஒன்று, ஆனால் நடக்கிறது ஒன்றுங்கிற கதையில் நான் வந்து இந்த கிர்ணி பழத்துக்கு எப்படி ட்ரை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, மைசூர் பாக்குக்கு தான் ட்ரை பண்ணேன். ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா மஸ்கோத் அல்வா. அந்த மைசூர் பாக்கு வீடியோ இதுக்கு அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணி விடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அல்வாவை எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக நான் அந்த மைசூர் பாவை வர வச்சுட்டேன். சின்ன மிஸ்டேக்னால எனக்கு அல்வாவாக மாறிடுச்சு. நிறைய பேருக்கு கிர்ணி பழம் வந்து நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இந்த பழத்தை நிறைய பேர் வாங்க வாங்காமல் இருந்துருந்தீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பழமானது. நல்ல பால் சேர்த்து நல்ல சுகர் போட்டு நல்லா நம்ம வந்து ஜூஸ் குடிக்கும் பொழுது இந்த கிர்ணி பழ ஜூஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரொம்ப ஐஸ்கிரீம் கூட இதில் சூப்பராக செய்யலாம். அந்த வீடியோவும் நான் போடுறேன். சாதாரணமாக இதில் வந்து ஜாம் பண்ணலாம், ஜூஸ் போடலாம். அதே சமயத்தில் அல்வா இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், நான் அரை பழம் தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பழத்துலேருந்து அரை பழம் தான் எடுத்திருக்கேன். அதில் உள்ள விதைகளை மட்டும் கிளியர் பண்ணிவிட்டு சின்ன சின்ன அந்த அதுலேருந்து உள்ள அந்த பழத்தை வந்து நல்லா தனியாக பிரித்து எடுத்துகிட்டு அந்த சாறையும் என்ன பண்ணுங்கள், அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற சாறையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ அந்த பழத்தை என்ன பண்ணுங்கள், மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. எதனால் அந்த சாறு நான் எடுத்து வச்சுருக்கேன்னா, அந்த இது வந்து நம்ம வாட்டர் மெலன் மாதிரியே தான், தர்பூசணி மாதிரியே தான். ஸோ அந்த தண்ணியை கொஞ்சம் இருத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சர்க்கரை பாகு எடுக்க கரெக்டாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு நான் கால் கிலோ சுகர் எடுத்திருக்கேன். இது மொத்தம் வந்து இந்த வா இதை அடித்த ஜூஸோடைய அளவு பார்த்தீங்கன்னா நான் வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் இருக்குது கிட்டத்தட்ட. நான் உங்களுக்கு அளவுகள் எல்லாமே இந்த கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அரை பழம் தான் நான் இப்போ எடுத்திருக்கேன் இந்த அல்வா செய்கிறதுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து நெய்யும் எண்ணெயும் கலந்து தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சாறு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது மில்லி இருக்கும். இது நம்ம சர்க்கரை பாகுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மில்க் பவுடர், நம்ம எவ்ரிடே மில்க் பவுடர் தான் எடுத்திருக்கேன். இது நூறு கிராம் இருக்கும். நம்ம நூறு கிராம் இந்த மில்க் பவுடர் சேர்த்து செய்யும் பொழுது இந்த பழத்துக்கு ஒரு கூடுதல் சுவையை கொடுக்கும் பாருங்கள். இந்த நெய் பார்த்தீங்கன்னா ஒரு கால் லிட்டர் மொத்தம். இதில் வந்து நம்ம லைட்டாக சூடு பண்ணிக்கிட்டேன். ரீஃபைண்ட் ஆயில ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் எடுத்துக்கிட்டேன். ஒரு பாதிக்கு பாதி கீயும் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. ஒரு அகலமான கடாயில் நம்ம அந்த சுகரை சேர்த்துட்டு அந்த சாறை வந்து இதில் சேர்த்துருவோம். தண்ணியே இதில் சேர்க்க போகிறதில்ல, அந்த பழத்தோடைய அந்த சாறை தான் இதில் சேர்த்துருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. என்றைக்குமே கடாயில் சுகர் சேர்க்கும் பொழுது நம்ம வந்து கீழே தங்கிரும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறம் கூட்டிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மஸ்கோத் அல்வா செய்கிறதா இருந்தால் ஒரு கம்பி பதம் கண்டிப்பாக வரணும். அப்போ தான் உங்களுக்கு நம்ம கடையில் வாங்குற மாதிரி அந்த மஸ்கோத் அல்வா மாதிரி நல்லா அழகாக டேஸ்ட்டாக மேலே நல்லா பொறு பொறுன்னு வர்ற மாதிரி வரும் பாருங்கள். இப்போ நல்லா ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துற வேண்டியதான். இதில் இதில் தான் நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். மைசூர் பாக்கு செய்கிறதுக்கு பதிலாக எனக்கு ஏன் இப்படி அல்வாவாக வந்துச்சுன்னா இந்த இடத்துல நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த மைசூர் பாக்கு போடையில் உங்களுக்கே அது கிளியராக புரியும் பாருங்கள். இப்போ அந்த நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை அந்த சர்க்கரை பாகில் அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ அண்ட் மீடியமில் வச்சுக்கோங்க. என்னென்னா ரொம்ப ஹையாகவும் வைக்க வேண்டாம், டக்குன்னு ரெடி ஆயிரும். ஆனால் அந்த ரா ஸ்மெல் உங்களுக்கு போகாது. இப்போ நல்லா அந்த சர்க்கரை பாகில் அந்த பழத்தை கலந்ததுக்கு அப்புறம் நம்ம அந்த மில்க் பவுடரை இதில் சேர்த்துருவோம். மில்க் பவுடர் உங்களுக்கு வந்து கட்டி சேரும்லாம் நினைக்க வேண்டாம், கட்டி சேராது, அழகாக இதில் கரைஞ்சி வந்துடும் பாருங்கள். இந்த மில்க் பவுட்ரு சேர்க்கும் போதெல்லாம் நீங்கள் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் இதில் வைக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எல்லாம் கலந்து விட்டு நம்ம நெய் சேர்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் வேணால் கொஞ்சம் கூட்டிக்கலாம். லோ அண்ட் மீடியத்துக்கு இடையில நம்ம வந்து தீயை கூட்டிக்கிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அது நல்லா கொதிச்சு அப்படி வரும் பொழுது தேவையான அந்த எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணி நீங்கள் அப்படியே கிண்டி கலந்து கொடுத்துக்கிட்டே வாங்க. ஒரு சூப்பரான ஒரு அல்வா ரெடி ஆயிரும் பாருங்கள். ஆல்ரெடி என்னோட சேனலில் நான் வந்து நிறைய வெரைட்டி மைசூர் பாக்கெலாம் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த பழத்திலேயே ஒரு சூப்பரான மைசூர் பாக்கு தான் நான் போட்டிருக்கேன். நான் விடலை, முயற்சியை கைவிடலை. எப்படிடா இது வராமல் இருக்கும், நம்ம என்ன தப்பு பண்ணோங்கிறத நான் அதை சரி பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா மைசூர் பாக்கு அவ்வளோ அற்புதமாக வந்துருச்சு. ஈஸியாக யார் வேணாலும் ஈஸியாக செய்யலாம் பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டாலே உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கன்னா எதனால் முதல்ல ஃபுல்லாக நெய்யும் நான் சேர்க்கலைன்னா, நம்ம என்றைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் செய்யலை முத முதல்ல அவ்வளோ நெய்யும் சேர்த்துடக்கூடாது. அது வெந்து வர வர நம்ம அந்த நெய் சேர்க்கும் பொழுது அது அந்த நெய்யிலே வெந்து ஒரு நல்ல பெர்ஃபெக்டாக கிடைக்கும் பாருங்கள். நம்ம மொத்தமாக நெய்யை சேர்த்து செய்யும் பொழுது அது வந்து டக்குன்னு ரெடி ஆயிரும். ஆனால் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்காது. இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா நெய்யை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா இறுகி வந்துருச்சு. என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ஸ்பெஷல் அல்வாலாம் சூப்பராக சொல்லி கொடுத்துருக்கேன். நல்லா செக் பண்ணி பாருங்கள். அல்வாலே நிறைய variety Halwa recipes லாம் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், மேக்ஸிமம் அந்த நெய்யும் எண்ணெயும் சேர்த்து ஊற்றிட்டேன். நெய் நம்ம வந்து நெய் சேர்த்து இதில் பாதி நெய் சேர்த்துருக்கேன், பாதி ரீஃபைண்ட் ஆயில் ஏன் சூடு பண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொன்னேன்னா அந்த எண்ணெயானது ஒரு ரா ஸ்மெல் அடிக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி ஊற்றும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக அது குயிக்காக குக் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா நார்மல் அல்வா மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கனாலே இது நார்மல் அல்வா மாதிரி ஆயிரும். அதே சமயத்தில் நம்ம மஸ்கோத் அல்வா மாதிரி ஆகணும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அது கிடக்கணும். உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் அந்த பக்குவம் எப்படி வருங்கிறத காமிக்கிறேன். இதே போல் நல்லா கிளறி அடி வந்து கண்டிப்பாக அடி பிடிக்கும். அதனால தான் உங்களுக்கு கால் லிட்டர் நெய்யும் எண்ணெயும் சேர்த்து நான் சொல்லியிருக்கேன். என்னென்னா இதில் நெய் சேர்க்கலன்னா கண்டிப்பாக அடி பிடிக்க வாய்ப்பு உண்டு. பழங்கள்னால உங்களுக்கு அடி பிடிச்சிரும். அதனால் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பிகினர்ஸ் என்றைக்குமே என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சரியாக வரலைன்னா கூட உங்களுக்கு அடுத்தது செய்யறதுக்கு தோணும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஃபைனலாக இப்படி இந்த க நம்ம கடாயில் ஒட்டாத அளவுக்கு இதே போல் சுருண்டு வரும் பாருங்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இனிமேல் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பிளேட்டில் சேர்த்துற வேண்டிதான். இந்த அல்வா பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் ஃபுல் நெய்யில் கூட செய்யணுன்னா கூட செய்யலாம். எல்லா அளவுகளுமே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ இதே போல் இந்த இதே மாதிரி உருண்டு வந்ததுனாலே அது ரெடி ஆயிட்டுன்னு அர்த்தம். நான் சொன்ன அந்த மொதல் ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிங்கன்னா நார்மல் அல்வா மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மஸ்கோத் அல்வா டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. இப்போ நம்ம அந்த பிளேட்டில் மாற்றிடுவோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பட்டர் ஷீட் போட்டு அந்த பிளேட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஸ்டேஷ்னரி ஷாப்லலாம் அஞ்சு ரூபா தான் இருக்கும், ஒரு பத்து ரூபா இருக்கும் இந்த பட்டர் ஷீட். அதை வாங்கிட்டு இதே மாதிரி எந்த இதில் சேர்க்குறீங்களோ அதில் போட்டு எண்ணெய் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சூப்பராக அதில் நம்ம சேர்த்தாச்சு. இது வந்து ஒரு நாலு மணி நேரம் கூலாகட்டும். நம்ம அதுக்கப்புறம் நம்ம இதை ரெடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிகினர்ஸ் ஈஸியாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் வந்து வீடியோக்காண்டி உங்களுக்கு இப்போ லென்த்தாக காமிச்சிருக்கேன். நம்ம இப்போ நீங்கள் நார்மலாக செய்யும் பொழுது லோ அண்ட் மீடியமில் வச்சுட்டு மெதுவாக அப்படி கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு சூப்பரான அல்வா ரெடி ஆகிட்டு. இந்த சீசனை பார்த்தீங்கன்னா கிர்ணி பழத்தை வேஸ்ட் பண்ண நல்லா வாங்காமல் விட்டுறாதீங்க. ஜூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிர்ணி பழம் ஜூஸ் எல்லாம் நல்லா பால் சேர்த்து அடித்து குடிக்கும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் வீட்டில் அழகாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.